ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து ஸ்வீட்டோட வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. உடனே வந்து சிவா, மணி, மாயான்னு எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன பிரிப்பா திடீர்னு ஸ்வீட்லாம் என்ன அப்படிங்கவும் அப்போ ரமணி பாட்டியும் அவங்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன ரகு என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க ரகுராம் சொல்கிறாங்க, எல்லாம் நல்ல விஷயம் தான், எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்போ தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கவும் உடனே எல்லாருமே ஸ்வீட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஜானகி நினைக்கிறாங்க, அவர் அதாவது அவர் முகத்தில் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாரு, அவருடைய சந்தோஷமே இப்போ தான் வந்த மாதிரிக்கு தெரியுது, ஏதோ ஒரு நல்ல விஷயம் பெருசாக நடந்திருக்கு போலுக்கு, அதனால தான் ஸ்வீட் வாங்கி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் எல்லாருமே ஸ்வீட் எடுத்துருந்தாங்க. அப்போ வந்து சிவா சொல்றாங்க, இப்போ மாதிரி சொல்லுங்கண்ணா அப்படிங்கும்போது உடனே ரகுராம் சொல்றாங்க, நம்ம பரம்பரை சொத்துல வந்து ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்ததுல இப்போ இந்த பரம்பரை சொத்து நம்ம கைக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த கேஸ் வந்து நம்ம பக்கம் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்றாங்க, அந்த சொத்து வந்து நம்மளுக்கு ஜெயிச்சிருச்சுன்னா அந்த சொத்தை எல்லாமே விற்று நம்ம பங்கு போட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் தாருன்னு சொல்லியிருந்தேன், இப்போ நான் அதை வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே வந்து பத்மா பார்வதி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சொத்தை விற்றீங்கன்னா நிறைய ரூபா கிடைக்கும்ல அண்ணா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் பத்மா, பல கோடி ரூபா நம்மளுக்கு கிடைக்கும், அது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு பங்கு போட்டு நான் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பத்மாவும் மணியும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மா வந்து சொல்கிறாங்க, என்னங்க அந்த சொத்தை வித்தாக்கி பல கோடி ரூபா கிடைக்கும், நம்ம ஷேரே வந்து கோடி ரூபாய்க்கு வரும், அதில் நான் நினச்ச மாதிரிக்கு ஒரு பெரிய வீடாக நம்மளுக்குன்னு கட்டணுங்க அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே மணி அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. பத்மா இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறமா அந்த வீட்டில் நம்ம எல்லாருமே போயிடணுங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மணி வந்து அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது இதில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும், ஏன்னா பத்மா வந்து தனக்கு ரூபா கிடைச்சதுக்கு அப்புறமா வீடு கட்டி தனியாக போயிடணும்னு சொல்லிட்டு இருக்காள் அப்படின்னு மணி பார்க்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து மாயாவையும் சீனுவையும் தான் காட்டுறாங்க. இப்போ மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு சீனு, நான் ஆசைப்பட்டபடியே வந்து ஒரு டான்ஸ் கிளாஸ் வந்து வைக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், அதனால வந்து நம்மளுக்குள்ள ஷேர் வந்ததுமே ஒரு டான்ஸ் கிளாஸ் வைக்கணுங்க அப்படிங்கவும் அதனால நம்ம ஐயா நீ ஆசைப்பட்டபடியே வச்சுட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிவாவை தான் காட்டுறாங்க. சிவா வந்து பார்வதிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு நம்மளுக்கு ரூபா கிடைச்சதுக்கு அப்புறமா ஒரு தனியாக ஒரு மில்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே பார்வதி வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பார்வதிக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, எப்படியாவது இந்த குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தணும், என்ன இருந்தாலும் சரிதான் நம்ம அக்கா பொண்ணோட கதையை முடிச்சிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம மாமாவை இந்த மாதிரிக்கு வந்து உள்ள தள்ளி இருக்கிறாங்க, அதனால அந்த குடும்பத்தை பழி வாங்கியே தீரணும், எல்லாருக்கும் பணம் கிடைக்குதுன்னு சொல்லிக்கிட்டு ஆளாளுக்கு எவ்வளோ ஆசையில எவ்வளோலாம் வந்து கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம மட்டும் அன்னைக்கு வந்து மில்ல ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது இவர் எப்படிலாம் நம்மளை சண்டை போட்டாரு, ஆனா இன்னைக்கு என்னன்னா இவர் மட்டும் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாரு, இதை நடக்க விடக்கூடாது அப்படின்னு பார்வதி ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கவும் இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு ஆசைகளை வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்ததான் பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி கிட்ட வந்து பசுபதி வந்து சொல்றாங்க, எங்க பாரு புவனேஸ்வரி, அந்த குடும்பத்துல என்ன தெரியுமா நடக்குது, அதாவது ரகுராமுக்கு வந்து வராத ஒரு சொத்து இருந்ததுல அந்த சொத்து இப்போ அவன் பக்கம் ஜெயிச்சிருச்சுது. இதனால வந்து பல கோடி ரூபா இப்போ அவனுக்கு கிடைக்க போகுது. அந்த சொத்தை விற்று அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பங்கு கொடுக்க போறானா, இதனால வந்து அவங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து அவங்க நிறைவேற்றிக்கிட போறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் நினைச்சுக்கிட்டான் இந்த சொத்தை விற்று நம்ம வந்து அவங்களுக்கெல்லாம் பங்கு கொடுத்தாக்கி எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டான். ஆனா கண்டிப்பா கிடையாது, இந்த சொத்தாலதான் அந்த குடும்பமே ரெண்டா பிரிய போகுது அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும் இது கேட்டதுமே பசுபதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன புவனா நீ சொல்லிட்டு இருக்கிற, இந்த சொத்தை கொடுக்கறதுனால அந்த குடும்பமே ரெண்டா பிரிய போதான்னு சொல்லி கேட்கும் போது ஆமா இந்த சொத்தாலதான் அந்த குடும்பமே பிரிஞ்சு போக போகுது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற எனக்கு ஒன்னும் புரியல அப்படிங்கும் போது வேணா நீ பாத்துக்கிட்டே இரு, அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது இங்க பார்த்தோம்னா ரகுராமன் தான் காட்டுறாங்க. அப்ப ரகுராம் வந்து சில பேரை வர சொல்லவும் அவங்க எல்லாரும் வராங்க. வந்ததுமே ஜானகி கேட்டுட்டு இருக்கிறாங்க, யாருங்க இவங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த சொத்தை விற்கிறதுக்காக இவங்களெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கவும் நீங்க வந்து ஒரு நல்ல ஆளா பாருங்க, அப்போ நம்ம அந்த சொத்தை வந்து வித்தரலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் வந்து சரி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து பத்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அண்ணா இந்த சொத்தை வித்தாக்கி எவ்வளவு ரூபானா கிடைக்கும் அப்படிங்கவும் எப்படியும் இருபது கோடி ரூபா மேல கிடைக்கும் பத்மா அப்படிங்கவும் இது கேட்டதுமே உடனே பத்மா வந்து கணக்கு போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப நம்மளுக்கே வந்து பல கோடி ரூபா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுல ஒரு ஆடம்பரமா வந்து ஒரு பங்களா கட்டி அந்த பங்களால நம்ம போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்ப மணிக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. இவ வந்து தனியா போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருக்காளே, இப்படி வந்து ஆளாளுக்கு தனியா போனாக்கி அப்ப என்ன பண்றதுக்கு, இந்த குடும்பமே பிரிஞ்சு போயிருமே, இதை வந்து ஏன் மச்சானுக்கு புரிய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் அப்ப மணி வந்து சொல்றாங்க, எதுக்கு மச்சான் இப்ப இது வந்து கண்டிப்பா வந்து இந்த இடத்த வித்து நீங்க எல்லாத்துக்கும் ஷேர் கொடுத்தே தான் தீரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பத்மா வந்து தடுக்கிறாங்க. எதுக்குங்க இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, அண்ணனே வந்து ஏற்கனவே இது சொன்னது தானே, அதனால அண்ணன் சொல்ற சொல்ல வந்து ஒரு நிறைவேற்ற போறாரு, நீங்க எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே ஜானகியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அவர் என்ன ஆசைப்படுறாரோ அதே செய்யட்டும், இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப வந்து மணி நினைக்கிறாங்க, இல்ல மச்சான் இதுவால அந்த குடும்பமே வந்து பிரிஞ்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்குது, அது சொன்னா அவங்ககிட்ட வந்து எப்படி புரிய வைக்கிறதுக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்ததுங்க பார்த்தோம்னா பார்வதி தான் காட்டுறாங்க. பார்வதி நினைக்கிறாங்க, இந்த சொத்தை பிரிச்சு கொடுக்க போறீங்களா, இதை வச்சு இந்த குடும்பத்தை நான் பிரிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி இன்னொரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் மகாலிங்கத்திட்ட இந்த விஷயத்தை பத்தி அவங்க புவனேஸ்வரியும் பசுபதியும் சொல்லவும் இது கிட்டதுமே மகாலிங்கம் சொல்றாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த சொத்து கிடைச்சாக்கி ஆளாளுக்கு சந்தோஷமாயிருவாங்களா அப்படிங்கும் போது இல்ல லிங்கம் இந்த சொத்தாலதான் இந்த குடும்பமே பிரிய போகுது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்வதியை நம்ம சந்திக்கணும் அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்றீங்கம்மா, பார்வதி உங்களை சந்திச்சா கூட அவ பேச மாட்டாள் அப்படிங்கும்போது அவளை பேச வைக்கணும், அவகிட்ட என்ன சொன்னா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நான் தெரிஞ்ச வரைக்கும் பார்வதி வந்து அந்த குடும்பத்தார் மேல ரொம்ப கோவத்துல தான் இருக்கிறா, அது மட்டும் இல்லாம அன்னைக்கு சிவா வந்து பார்வதி போட்டு அடிச்சிருக்கிறான், இது எல்லாமே வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால இது சரியான சந்தர்ப்பம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது, இதை வச்சு இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நம்ம திட்டம் போட வேண்டியதான்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா பார்வதி வந்து கோயிலுக்கு வராங்க. அப்ப புவனேஸ்வரி அங்க வராங்க. உடனே புவனேஸ்வரி வந்து பார்வதி கிட்ட நைஸா பேச்சு கொடுக்கவும் உடனே பார்வதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன பார்வதி என்கிட்ட நீ பேச மாட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே பார்வதி பாக்குறாங்க.
அடுத்ததா புவனேஸ்வரி வந்து அந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு பார்வதிட்டு என்னெல்லாம் சொல்ல போறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க.